ஆன்லைன் ட்ரேடிங் செய்து தருவதாக கூறி வந்த விளம்பரத்தை நம்பி புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் சுமார் 55 லட்சம் ரூபாயை பறிகொடுத்ததாக கொடுத்த புகார் மீது அசாம் மாநிலம் நக்சலைட் பகுதியில் நூல் இழையில் உயிர் தப்பித்து குற்றவாளியை கைது செய்தது Puducherry cyber crime police. Puducherry Lawspet பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ராஜ்குமார் ஆன்லைன் ட்ரேடிங் செய்து தருவதாக வந்த விளம்பரத்தை நம்பி ரூபாய் 54,42,500 ஆன்லைன் குற்றவாளிகள் கூறும் வங்கிக் கணக்குக்கு அனுப்பி வைத்தார். அதில் பல லட்சம் ரூபாய் அவரது வங்கிக் கணக்கில் இருப்பது போன்று தகவல் வந்துள்ளது. அதனை எடுக்க மேலும் வருமான வரி செலுத்த வேண்டும் என்று தெரிவித்து பணம் கேட்டுள்ளனர். இவரால் மேலும் பணம் கொடுக்க முடியாத நிலையில் தனது வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் அவர்கள் இவரை மேலும் ஏமாற்ற நினைத்ததை தெரிந்து கொண்ட அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் தெரிவித்தார். அதன் பேரில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா IPS உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் மேற்பார்வையில் ஆய்வாளர் தியாகராஜன் வழக்கு பதிவு செய்தார். ஆய்வாளர் கீர்த்தி முன்னிலையில் சைபர் கிரைம் காவலர்கள் துணை உதவி ஆய்வாளர் சுதாகர், தலைமை காவலர் இருசவேல், காவலர்கள் அரவிந்த், நந்தகுமார் உட்பட காவலர்கள் அடங்கிய தனிக்குழுவை அசாம் மாநிலத்தில் உள்ள நக்சலைட் பகுதியில் குற்றவாளியை கைது செய்ய தீரன் திரைப்படம் போன்று முயன்றபொழுது அங்கு குற்றவாளிக்கு ஆதரவாக அப்பகுதி மக்கள் காவலர்களை பயங்கர ஆயுதங்களால் தாக்க முயற்சித்தனர். உடனடியாக அங்கிருந்து புதுச்சேரி சைபர் கிரைம் அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா அவர்கள் அசாம் மாநிலத்தில் உள்ள காவல்துறையின் உயர் அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்து அசாம் மாநில காவலர்கள் அங்கு விரைந்து சென்று அப்பகுதியில் உள்ள புதுச்சேரி சைபர் கிரைம் காவலர்களை பத்திரமாக மீட்டு அதில் உள்ள ஒரு குற்றவாளியை மட்டும் கைது செய்தனர். மேலும் குற்றவாளிகள் இந்த சமயத்தை பயன்படுத்திக் கொண்டு தப்பித்துச் சென்றனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி அஜிபுர் ரஹ்மானிடம் 2 லட்சம் ரூபாய் ரொக்க பணம், 2 மடிகணினி மற்றும் அவர்கள் கொள்ளையடிக்க பயன்படுத்திய கருவி முதலியவனை பறிமுதல் செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரித்ததில் குற்றவாளியின் குடும்பத்தினர் அனைவரும் இந்த கொள்ளையில் சம்பந்தப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து குற்றவாளியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது. மேலும் குற்றவாளிகளை கைது செய்ய விரைந்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். இதில் உயிரை பணயம் வைத்து குற்றவாளியை கைது செய்த அனைத்து காவலர்களுக்கும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா சால்வை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தார்.